ஆடக்கூடிய வல்லமையுள்ளவர்களுக்கு மேடை பலமாக இருந்தால் மட்டும் போதாது, அதற்குரிய தாளம் வேண்டும், அதற்குரிய ராகம் வேண்டும், அதற்குரிய நேரம் வேண்டும். எனக்கு பேசுவதென்றால் ஒரு அரை மணித்தளமாவது தர வேண்டும். ஆனால் பேச ஒரு கௌரவத்தை தந்த இந்த மேடையில் ஒரே ஒரு விடயத்தை மட்டும் கூறி விடைபெறலாம் என்று நான் நினைக்கின்றேன். மறைந்த மாமனிதர் இலங்கையில் பலரை அடையாளம் கண்டார். அதில் ஐக்கிய தேசிய கட்சியை அவர் வெறுத்தார். மறைந்த மாமனிதர் அஷ்ரப் ஐக்கிய தேசிய கட்சியை வெறுத்தார். அவர் கூறினார், ஐக்கிய தேசிய கட்சிக்குள் பிரேமதாசாவை நான் வேறு கோணத்தில் பார்க்கின்றேன் என்று கூறினார். அந்த பிரேமதாசா யார்? இங்கே தலைமை வகுக்கின்ற ஒருவர் கூறினார், கொழும்பில் 10 இடங்கள், 1 2 3 என்று இருக்கின்ற 10 இடங்களில் தான் கொழும்பில் ஆரம்ப காலத்தில் பள்ளிவாசல்கள் அமைந்திருந்தது. 10 இடங்களுக்குள் தான் பள்ளிவாசல்கள் இருந்தது. அங்கே இருந்த சேரிகள் அமைத்து பள்ளிவாசல்களை அமைத்துக் கொடுத்தார். ஒரு கட்டத்தில் அவரிடம் இருக்கின்ற மிகவும் நெருக்கமானவர்கள் அமைச்சை சார்ந்தவர்கள் வந்து சொன்னார்கள், கொழும்பில் இருக்க முடியாமல் இருக்கின்றது, இந்த பள்ளிவாசலில் போடுகின்ற பாங்கு சத்தம் எங்களுக்கு வேதனையாக இருக்கின்றது, கஷ்டமாக இருக்கின்றது தூங்குவதற்கு, எனவே இதை நிறுத்தி தர வேண்டும் என்று கேட்டார். ஆனால் பிரேமதாஸ் அவர்கள் சொன்னார்கள், அந்த பாங்கு சத்தம் உங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் எனக்கு என்னை காலையில் எழுப்புகின்ற அந்த சத்தம் அந்த பாங்கு சத்தம் தான். எனவே அந்த பாங்கு சத்தம் இருக்கவே வேண்டும் என்று முஸ்லிம்களின் மீது உள்ள ஆதரவை அவர் தெரிவித்தார். அதற்கு அமையத்தான் அவரின் மகன் இருப்பார். மகன் அதற்கு அமையத்தான் தனது ஆட்சியை நடத்துவார். அதற்கு அமையத்தான் முஸ்லிம்களின் மீது அவர் நம்பிக்கையுடன் இருக்கின்றார் என்ற அந்த உண்மையை நாங்கள் எங்கள் தலைவர் ரிசாட் பதியுதீன் அவர்கள் எங்கள் கட்சியின் உறுப்பினர்களை, உயர்பீட உறுப்பினர்களை சஜித் பிரேமதாச அவர்களை சந்திக்க ஒரு சந்தர்ப்பம் எடுத்து தந்த போது நாங்கள் எங்களால் அதை அனுமானிக்க முடிந்தது. எனவே சஜித் இருக்க வேண்டும், இஸ்லாத்தில் சஜித் இருக்க வேண்டும். சஜித் இஸ்லாம் வாழ வேண்டும் என்றால் சஜித் இருக்க வேண்டும். ரணில் சாதித்தார் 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 என்று ஏனையவர்கள் கூறட்டும், ஆனால் இஸ்லாமியர்களாகிய ஈமான் கொண்ட நாங்கள் கூற முடியாது. சாதிக்க வைத்தது எங்களின் துவாக்கள். எங்கள் ஜனாசாக்கள் பத்தி எறியும் போது எங்கள் வீடுகளுக்குள் அழுது அழுது கேட்ட துவாக்கள் தான் இன்று இந்த இலங்கையை திருப்பி இருக்கின்றது.
அல்லாஹ் தான் எங்களுக்கு சாதிக்க வைத்தான். அல்லாஹ் தான் அந்த நாட்டை ஒரு சீரான பாதைக்கு கொண்டு வந்தான். அப்படி நாங்கள் முஸ்லிம்கள் இந்த நாட்டில் இதற்கு பின் வருகின்ற யாராக இருந்தாலும் ரணிலால் மட்டும் முடியும் என்று அந்த நம்பிக்கையை கொள்வது மிகவும் எங்களின் ஈமானுக்கு பிழையானது. அல்லாஹ் கொண்டு வந்திருக்கின்றான், இந்த நாட்டை திசை திருப்பி தந்திருக்கின்றான். எனவே இந்த நாட்டை அல்லாஹ் மீண்டும் மீண்டும் கொண்டு வந்து முதல் முதலாக இஸ்லாமிய நாடாக மாறப்போகின்ற ஒரு நாடாக மாற்றுவானோ தெரியாது. எனவே அதற்கான பிரார்த்தனைகளுடன் எனது பேச்சை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.